வணக்கம். இன்று நான் சொல்லப்போகிற பாடல் மிக முக்கியமான ஒரு பாடல். நம் குழந்தைகளுக்கெல்லாம் அதிக நினைவாற்றல் கிடையாது. நினைவாற்றல் மூலம் வாழ்க்கையில் பலவற்றை சாதிக்கலாம். நல்ல ஞாபக சக்தி நமக்கு இருக்க வேண்டும். ஆனால் நமக்கு பல பேருக்கு அவர்களுடைய செல் நம்பரே தெரியாது. அவர்களுடைய பேரையே கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சொல்லுகிறவர்கள் சில பேர் இருக்கிறார்கள். அப்படி நினைவாற்றலே கிடையாத பேர் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்போ நல்ல நினைவாற்றல் வர வேண்டும், கல்வி ஆற்றல் வர வேண்டும்னா இந்த பாடலை நம்ம பாடலாம். Murugan குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. எல்லாம் பலன் தருகிற பாடல், கைமேல் பலன் தருகிற மிகச்சிறந்த பாடல். அதாவது ஒரே சமயத்தில் 10 வேலைகளை செய்யக்கூடியவர்கள் பேர் தசாவதானின்னு பேர். ஆகவே அப்படி 100 வேலையை செய்கிறவர்கள் இருந்தார்கள் சதாவதானின்னு. அப்படிப்பட்டவர்கள்லாம் அவர்களுடைய வாழ்க்கை அனுபவங்களில் சொல்லும் பொழுது இந்த கந்தர் அனுபூதி பாடலை படித்துத்தான் நான் பெரிய அவதானியாக ஆனேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பாடல் நல்ல நினைவாற்றலும் கல்வி ஆற்றலும் வரக்கூடிய பாடலாக விளங்குகிறது. Murugan குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. ஆகவே இறைவன் என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்று நம்ம வள்ளுவரும் பாடுகிறார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய திருவடி தாமரைகளில் என்னுடைய நெஞ்சத்தை வைக்க வேண்டும். என் நெஞ்சம் அலைபாயாது ஆறுமுக பெருமானே உன்னுடைய பாத தாமரைகளிலேயே வீற்றிருக்க வேண்டும் என்று நினைவாற்றல் பெருக நமக்கு இந்த பாடலை அருளுகின்றார் அருணகிரிநாதர்.